அப்ப அந்த இறைவனை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஞானிகள் மகான்கள்லாம் பரமாத்மா அப்படிங்கிறாங்க. பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவன், கடவுள், அப்படிதானே? ஆளுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு நிலையில பேசுறாங்க. மொழிகள் வித்தியாசமே தவிர எல்லாரும் சொன்னது ஒரே பொருள் தான். எல்லாவற்றுக்கும் மேலானவன், சர்வ வல்லமை படைத்தவன், எங்கும் வியாபித்திருப்பவன், அணுவுக்கும் அணுவாக இருப்பவன், அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்த பரிபூரணம். அப்படிப்பட்ட ஒரு சக்தியை தான் இறைவன். அவங்க அல்லான்னு சொல்றாங்க, இவங்க பிதான்னு சொல்றாங்க. ஆளுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்களே தவிர எல்லாரும் அந்த ஏக இறைவனை பற்றி தான் சொல்றாங்க. அதுலேயும் யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. எப்படின்னா எல்லாரும் சொல்லக்கூடியது இறைவன் ஒருவரே, அப்படிதானே? அந்த இறைவன் ஒருவராக இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் கீழ்நிலையில இறங்கி இறங்கி வரும்போது நாம ரூப பேதங்கள் எல்லாம் வந்துடும். இப்ப நீங்க வந்து ஒரு ஆளா இல்ல பல ஆளா? இப்போ நீங்க ஒரு ஆள்னா உங்களை வந்து எல்லாரும் எப்படி கூப்பிடணும்? ஒரே மாதிரி தானே கூப்பிடணும். அப்படி கூப்பிடலையே. உங்க அம்மா வந்து உங்களை மகனேன்னு கூப்பிடுவாங்க, உங்க மனைவி வந்து என்னங்கன்னு கூப்பிடுவாங்க, உங்க பிள்ளை வந்து அப்பான்னு கூப்பிடுவோம். அப்போ உங்களுக்கு எத்தனை பொறுப்பு இருக்கு, எத்தனை ஸ்தானம் இருக்கு? ஒரு ஆளா நீங்க அப்புறம் மாமனா இருக்கிறீங்க, அப்பாவா இருக்கிறீங்க, அண்ணனா இருக்கிறீங்க, பிள்ளையா இருக்கிறீங்க. இனி போயாச்சுன்னா நம்ம பிள்ளைக்கும் பிள்ளை பிறந்தாச்சுன்னா தாத்தாவும் ஆகும், அப்படிதானே? அப்போ ஒரே ஆளுக்கு எத்தனை பொறுப்பு வருது, எத்தனை நிலை வருது. நாம எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லைல்ல. சாதாரண நமக்கே இப்படி இவ்வளவு பேதம் இருந்தா இறைவனுக்கு அப்ப எவ்வளவு பேதம் இருக்கும்? கடவுள் ஒருவர் தான், நீங்க ஒரு ஆள் தான். ஆனா ஒவ்வொரு நிலையிலையும் வித்தியாசப்பட்டீங்களா? இதே மாதிரிதான் இறைவன். இறைவன் ஒருவரே.